அண்ட் முத்தமிழண்ணா முத்தமிழண்ணா ரொம்ப சீனியர். அவரோட அதிகமாக க்ளோஸாக பழகுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் நல்ல மனிதர். அவர் சிரிப்பிலே வந்து ஆஹ், அவ்வளோ ஒரு ஆஹ், உண்மை இருக்கும். ஆக்சுவலாக அவருடைய வரிகள் அண்ட் அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம அண்ணன் வந்து சினிமாவில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான். எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களாம் அப்புறம் தான் பண்ண ஆரம்பிச்சோம். அண்ட் அந்த வகையிலையும் சீனியர். அண்ட் அண்ட் ஜிகேபி அண்ணன், நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இவங்களெல்லாம் இந்த மேடையில் இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு நான் வந்தவொடனே பேசிட்டோம், காலேஜ் ரீயூனியன் மாதிரி. நாங்கள் அஞ்சு பேர் ஒரு காலேஜ்ல இருந்து அப்படின்னு சொன்னோன்னே ஆனந்தராஜ் கேட்டார், என்னப்பா கொடுமை இது அப்படின்னு ஆனந்தராஜ் சார் கேட்டார். இது தெரியல சார், இதே தான் சந்தோஷம்னு சொல்றாரு அப்படின்னு ஆதி பிரதர் கேட்டார். அது எந்த காலேஜ்னு சொல்லுங்க, போய் வேணா படிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு. அங்க படிக்கக்கூடாது பிரதர், படிச்சா இங்க வர முடியாது. அண்ட் ஆனந்தராஜ் சார், உங்களோட போர்ஷன்ஸ் சூப்பரா சார். நான் சொன்னேன் சார், நாங்களாம் வந்து சின்ன வயசா இருக்கும்போது உங்களை பார்த்தா பயப்படுவோம் சார் அப்படின்னு. அவர் சொன்னார், ஆமாப்பா, அப்புறம் பிவாஸ் சார் வீட்டில் என்னை காட்டி தான் சோறே ஊட்டுவாங்க குழந்தைங்களுக்குலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ எல்லாரும் ஜாலியா சிரிக்கிறாங்க. அவரை பார்த்தும் சரி, மன்சூர் அலிகான் சாரையும் பார்த்து சரி, எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஸோ அவங்க அப்படி மாறிட்டாங்க. அதுக்கான விளக்கமும் அவர் கொடுத்துட்டாரு. பட் அவர் வர இடம்லாம் அவ்வளோ எனர்ஜியா இருக்கு. அவர் பேசுறது எப்பவுமே அப்படிதான். எப்பயும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். சில விஷயம்லாம் சொல்ல முடியாது இல்ல நிறைய விஷயம் பாருங்க, எப்படி சிரிக்கிறார் பாருங்க. ஸோ ஆனந்தராஜ் சாரோட போர்ஷனும் சரி படத்துல, அண்ட் அவர் கூட டைரக்டர் முருகானந்தம் சார் அவரும் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு மாதிரி அவரோட லுக்கு, அவர் பார்க்கறது, பேசுறது எல்லாமே பயங்கர வித்தியாசமா இருக்கு. அவர் இப்போ டைரக்டராக மாறிட்டாரு. எனக்கு தெரிஞ்ச அடுத்து எப்படி பேலன்ஸ் பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா அந்த படமும் நல்லா வந்திருக்குன்னு சொன்னாங்க. விஷ்ணு பிரதர் நடிச்சிருக்காரு கதாநாயகன். ஸோ நீங்கள் டைரக்டராகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், பட் ஆக்டராகவும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஸோ எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்கன்றது அவங்க கையில தான் இருக்கு. அண்ட் மைம் கோபினா அண்ட் உங்களோட இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதுவும் எனக்கு சந்தோஷம். ஸோ ஒரு நல்ல டீம், ஒரு அழகான டீம். அது அதுவே ஃபிஃப்டி பர்சன்ட் சக்ஸஸை கொடுக்கும்னு நினைக்கிறேன். டெல்லி பாபு சார் அவர்கிட்ட இருக்கிற டீமும் வந்து ரொம்ப நல்ல டீம். தினேஷ், உங்க பேரையும் சொல்லிடுறேன், வந்து வேற சொல்லிட்டு போயிருக்கீங்க. தினேஷ் வேற ரொம்ப வருஷமா தெரியும். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல படங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அது நடக்கணும். அது நிச்சயமா அவங்க எல்லாருடைய சப்போர்ட் வேணும். புதுசா எல்லாரும் வரும்பொழுது ஆஹ், என்ன சப்போர்ட் முன்னாடி இருந்தா எதிர்பார்க்க முடியும். அந்த சப்போர்ட்டை கொடுக்கறது நீங்க தான். ஆஹ், ஒரு டிஃப்ரெண்டான படமா இருக்கும். எவ்வளவு நல்லா இருக்கு அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகி எல்லாரும் சொல்றதை கேட்கணும். நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ப்ரொடக்ஷன் டீம் அண்ட் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். And director ARK Saravanan sir, நீங்கள் வந்து ஒரு சரவணன்னா சரவணானே ரொம்ப நேரம் டவுட்டாக இருந்துச்சு. அப்புறம் சரவணா அப்படின்னு சொல்லி சொல்லி ஸ்டைலெல்லாம் பேர் வச்சுட்டாங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர். ரவிக்குமார் அவரோட வரும்போது நிறைய தடவை பார்ப்போம், பேசுவோம். இந்த மாதிரி படம் பண்ண போறேன்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ அந்த படத்தை வந்து பார்த்துட்டோம். எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவு இல்லையா? அது முதல் படம்ங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய கனவா இருக்கும். அந்த கனவை ஸ்க்ரீனில் பார்க்கறது அவருக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அண்ட் உங்களுக்கு இது பெரிய வெற்றி படமாக அமையட்டும். இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். அண்ட் இங்கே வந்துருக்க எல்லா டிரெக்டர்ஸுமே, அந்த யங் டிரெக்டர்ஸ் எல்லாருமே, அவங்களோட தான் நாங்கள் எல்லாருமே நெக்ஸ்ட் வீக் ஆஃப் ட்ராவலே அவங்களோட தான் இருக்க போகுது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸ் வரப்போகுது அண்ட் ரொம்ப காம்படிட்டிவாகவும் இருக்க போகுது. ஏனோ தானோ இனிமேல் படம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒன்றெல்லாம் பண்ணவே முடியாது, ஆஹ் நல்ல படங்கள் தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் சந்தோஷமான கட்டாயத்தில் எல்லாருமே இருக்கிறோம். அதை பண்ண போகிறோன்ற ஒரு நம்பிக்கையும் இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் வருது அது. அண்ட் டெல்லி பாபு சார் சொன்னார், என் கம்பெனியில் நாலு பாட்டு வச்சோம், அஞ்சு பாட்டு வச்சோம், அப்படிலாம் படம் எடுக்க மாட்டோம்னாரு. அப்படின்னா எனக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த கம்பெனியில். ஓகே, நம்ம நம்ம படத்தில் அஞ்சு பாட்டுலாம் படம் பண்ண முடியாது சார், ரொம்ப கஷ்டம் சார் ஆக்சுவலாக. பட் உங்களோட டேஸ்ட் நல்லா இருக்கு சார். அடுத்த படம் ராம் முண்டாஸ்பட்டிக்கு அப்புறம் பண்ணுறாரு. ஸோ அது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ ஒவ்வொரு படமும் கான்செப்ட் ஓரியன்டாக டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தனி தைரியமும் அஹ், தைரியம் வேணும். ஏன்னா இது எப்படி ரீச் ஆகும் அஹ், தெரியாமலே முடிவெடுக்கிறது தான் அது. தயாரிப்பாளர்கள் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் இன்னும் முக்கியம் இன்னும் முக்கியம் இன்னைக்கு Tamil Cinema க்கு. ஸோ அவங்க வந்து அஹ், வரவேற்கிற அந்த என்டையர் டீமே வாழ்த்துறேன். ஒன்ஸ் அகைன் எல்லாருக்குமே நான்.